என் உயிர் சிநேகிதனே. நம்ம போய் அங்க மாட்டினா விடுவானா?
அவனே மாட்டிக்குவான்.
அவன் ஒரே ஒரு அதட்ட அதட்ட உடனே காட்டிலே சிங்கம் எப்படி கதறுகிறதோ அந்த மாதிரி
அவன் அதட்டும் போதாலும்
அவன் அதட்டும் போதெல்லாம் எனக்கு மூத்திரம் தனித்தனியா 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 போகுது.
ஆ எங்களுக்கு
ஏய், போடே. ஓய், நீ முன்னாள் பகவானாச்சே. நீ முன்னாள் பகவானாச்சே. நீ எனக்கு எதிரியாச்சே. நீ எனக்கு எதிரியாச்சே. நீ பதறி ஓடலாச்சே. நீ பதறி ஓடலாச்சே. கொட்டி நகைகளாச்சே. போடா உத்தர வல்லமை அறிகுறேன். போடா உத்தர வல்லமை அறிகுறேன்.
என்னை அடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம். நான் அடிப்பட்ட மன்னன் இல்லை. நான் அத்திமுறம் தன்னையாலும் நான் உத்தமன் துரியராஜன்.
நான் அடிப்பட்ட மன்னன் கிடையாது. ஏன் தெரியுமா? ஐம்பத்தாறு தேசத்துக்கு நான் பேரரசன், துரை துரியோதன மன்னன்.
உன் குலம் என்ன?
சந்திரகுலம்னா ரெண்டா தான் பிரிக்கும்.
எப்படி?
சந்திரகுலம் எல்லாரும் தேவாடா டேய் வாங்க.
இங்க பாருங்க,
தமிழ்நாட்டுல தீவிரவாதிங்கிறான், எல்லாம் ராஜாதிங்கிறான் தமிழ்நாட்டுல.
திரும்புங்க. ம்.
ஒரே குலத்துல பிறந்தவன், ஒரே குடும்பத்துல பிறந்தவன் ஒருத்தன் திருடனாக்குறான், நல்லவனாக்குறான்.
ஆமா, ஒருத்தன் நல்லவனாங்கிறான். அந்த மாதிரி
ஆ
ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களும் இந்த துரை துரியோதனால் கப்ப பணம் செலுத்த வேண்டும்.
ஆ ஆமா ஆமா.
சரியா?
ஆ
மாசம் வருஷத்துக்கு ஒரு நாள்
ஆ ஆமா
கப்ப பணம் செலுத்தினா என்னை கண்டால் திருவடி சேவடி பண்ணுவார்கள்.
ஆமாப்பா.
ஆனா உன்னை தேடி நான் ஏன் வந்தேன் தெரியுமா?
ஏன் வந்த?
ஏன்னா ஆளும் தெரியாத கால் விடக்கூடாது.
ஆ
சரி, டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரி வட்டணத்தை அப்படி ஐம்பத்தாறு தேசத்துக்கு சொந்தக்காரன் சேவிக்கின்றாயே.
ஆ ஆ ஆ
ஏன் ஏன் வந்தான்? எந்த தாடி முருகனை கூடி ஏன் ஏன் வந்தான்? ஏன் ஏன் வந்தான்? எந்த தாடி இருமுறை கூடி ஏன் ஏன் வந்தான்? அற்புத தேதிய விந்தைகளாகவே, அற்புத தேதிய விந்தைகளாகவே அறிய தெரியும். அப்படி ஐம்பத்தாறு தேசத்துக்கு சொந்தக்காரன் என்ன தேடிய கானகத்துக்கு வந்திருக்கின்றாயே, என்ன காரணம்?
ஆ ஆ ஐயா,
ஓஹோ,
முன்காலத்திலே எங்களுடைய வர்க்கமும் உங்களுடைய வர்க்கமும் உயிர் சிநேகிதர்கள்.
சரி,
சரியா?
உயிர் சிநேகிதர்கள் இருப்பதை நான் கேள்விப்பட்டு உன்னிடத்தில் ஒரு உதவி கேட்கலாம் வந்திருக்கிறேன்.
ஆ
என்னது
உன்னிடத்தில் எனக்கு ஒரு உதவி வேண்டும்.
ஆ
என்ன உதவி தெரியுமா? என்ன உதவி தெரியுமா?
என்னிடத்தில் என்னிடத்தில் உதவி வேண்டுமா?
ஆ
ஆமா,
என்ன வேண்டும்?
ஒருவன் தாலியா இருக்கணும்.
ஏண்டா நான் இதுக்கு தாலி எடுத்தான் பொண்ணு, பொம்பளைக்கு தாலி எடுத்தான் பொண்ணு நானே
இல்ல இல்ல இல்ல, நீ என்ன தாலி அத்தானா நீ?
அதானே.
இது வரைக்கும் எத்தனை ஒரு தாலியா இருப்ப?
அதனாலே
உங்களுடைய இனம் என்று சொல்லக்கூடிய ஒரு வர்க்கத்தை அளித்தவன்.
ஆமா,
ஆ
உங்க பங்காளி வருக்குமே தாலியா தான் பேரு வந்து.
ஆ அதேதான்.
உன்னுடைய வர்க்கத்தை அளித்தவர்கள் எதிராளி யாரும் இருக்கிறாங்களா?
என் பாட்டன் மாறை, என் தகப்பன் மாறை அனைவரை கொன்றவன் ஒருவர் இருக்கின்றான்.
ஆ ஆ யார் அவன்?
அந்த சந்திரகுல பரம்பரையில் பிறந்தவனா நான் இதுவரையுமான பார்த்ததே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
சந்திரகுல பரம்பரையிலே தர்மனுக்கு தம்பியாக விளங்கக்கூடியவன் அந்த கரிமூஞ்சி பீமன் என்று கேள்விப்பட்டிருக்கின்றேன்.
ஆ
அவனை சந்திரகுல பரம்பரையில் யார் கிடைத்தாலும் சரி அவனை கொல்லவதே கொல்வதே நிச்சயம்.
ஆ ஆ
அதற்காக நான் ஜனனமாகி உள்ளேன்.
பலே பலே பலே.
அந்த பீமனை வந்தான்.
பீமையடா தேவடியா பையா, பீம யாருக்கு தெரியாது, துரியோதன யாருக்கு தெரியாது.
ஓ தெரியாதுங்க.
என்ன அடி வாங்குறதுல என்ன எப்படியானா அடிக்கணும் அவன்.
இல்லைங்க, அவங்க கூட இதே மாரி தான்.
ஏன்டா முன்ன பண்ண மீச வச்சிருந்தா உனக்கு தெரியும். இந்த மீச உனக்கு மீச இருக்குது உனக்கு மூஞ்ச பழம்.
உண்மையிலேயே நீ தான் பீமன். ஏன்னு கேளு, நேத்து பார்த்து அவனும் இருபது ரூபாய் நோட்டு கிழிச்சு நோட்டு குடிச்சு நின்னான்.
ஆ
இவனே தான் மகாராஜா.
ஏன்டா எரியிற இடத்துல எண்ணெய் ஊற்றி அடிச்சுட்டு போற தண்ணி ஊத்துறான்னா எரியிற இடத்துல எண்ணெய் ஊற்றி பார்த்துக்கிறேன். எப்படியா மகனே, நீ என்ன சொன்ன உனக்கு?
எவ்வளோ அடிக்கிட்டே அடிப்பா, எப்படியும் உன் பொண்டாட்டி தாலியை நான் தான் இருக்க போறேன்.
ஏன் சரி, அதான் அதனாலே அந்த பீமனாகப்பட்டவன் எனக்கும் எதிரி.
ஓஹோ
என் பங்காளி தான் இல்லைன்னு சொல்ல.
ஓஹோ, இருந்தாலே கொன்றவன் அது பீமசேனன் உனக்கும் எதிரியா?
ஆமா, ஆ, எனக்கும் எதிரி.
ஓஹோ,
நீங்க நாங்களும் முன் காலத்திலே உயிர் சிநேகர்கள். உன்னுடைய தந்தையார் யார் தெரியுமா?
யாரு?
என்ன பெருமா உங்க தந்தையார்? திருத்தராசூரனுடைய தந்தையார்.
உண்மை பீமன்.
திருத்தராசூரனை அழித்தவன் அந்த பீமன். ஆமா, பகாசுரன் இடும்பாசுரனை அழித்தவன் அந்த பீமன்.
என் பாட்டமார்கள்.
அந்த தேவடியா பசங்க சூது பகடையாடி காடா வனவாசம் சொல்லக்கூடிய ஐவராஜாக்களை காடா வனவாசம் ஓட்டியிருக்கிறேன்.
ஓஹோ, ஆ
அதை விடு, நேற்றைய தினத்திலே நான் பெண் கேட்க வேண்டும் என்று எங்க புறப்பட்டேன்?
சரி, எங்கே?
துவாரகை புறப்பட்டேன்.
தூரம் பெண் கேட்க சென்றாய்.
ஆமா, கொஞ்சமா தஞ்சமா ஈரேழு பதினான்கு லட்சம் ஒட்டகத்தில் பெண் பொருளாக ஏற்றி கொண்டு சென்றேன்.
சென்ற உடனே
அந்த தேவடியா பசங்க என்ன பண்ற?
புள்ளி காட்டுற மகாராஜா,
நேற்றுக்கு
இதுங்க ஒரு பதில் கிடைக்குது.
நல்லா பாரா, நல்லா பாரா, டேய் வரலாம்.
உன் அம்மா போனா எப்படி போன மாதிரி வாயை திறக்கிறான். மொத்தம் யார் ரெடி?
அதனால ஈரேழு பதினான்கு லட்சத்தை ஒட்டகத்தை பெண் பொருளை கொண்டு போய் அவனுக்கு கொடுத்துட்டு என்னுடைய பையனுக்கு இலக்கணகுமாரனுக்கு திருமண சூட்டம் என்று அவருடைய மனைவி அவருடைய பிள்ளையா இருக்கக்கூடிய சுந்தரி நான் பெண் கேட்டேன்.
வாங்கிக் கொண்டு ஓஹோ, சரி,
அதனாலே அதையெல்லாம் மறந்து அந்த பொன் பொருளை வாங்கி மூட்டை மூட்டி அடுக்கிட்டு ஆனா சூது மார்க்கம் செய்து விட்டான் யாதவ கண்ணன்.
உறந்தி யாதவ கண்ணன்.
ஆமா, அந்த யாதவ கண்ணன் அவர் தங்கச்சி சுபத்திரைக்கும் அபி அர்ஜுனனுக்கு பிறந்தான்.
பிறந்தவன்.
அபிமன்னனுக்கு திருக்கல்யாணம் செய்து கொடுத்து விட்டான்.
ஓ, நேற்று தினத்திலே.
ஆமா, அதனாலே அந்த அபிமன்னனை நீ சலிச்சேனா அந்த பீமன் தண்ணுக்கு தானே செத்து போயிடுவான்.
ஓஹோ, சரி,
அதனாலே அபிமன்னுடைய தாலியை அறுக்க வேண்டும்.
அறுக்க வேண்டும்.
ஏன் தெரியுமா? அவனுக்கு தாலி கல்யாணம் ஆகி எட்டு நாள் ஆகுது. மறுபடியும் போக போறாங்க இன்னைக்கு. எங்க யானை குஞ்சு பட்டினம். அவன் போகிற வழியா அடந்தமான காடு. அந்த காட்டுல போய் நீ பதுங்கி இருந்தா அந்த வழியா ஆம்பளை முன்னாடி போவாங்க.
போவாங்க.
ஆமா, அந்த நேரம் பார்த்து அவனை பிடித்து அவன் தாலி அறுத்துட்டு அஞ்சு பேரும் செத்தே போடுவாங்க.
அப்போ
உன் பழி தீர்ந்துடும், என் பழி தீர்ந்து போயிடும்.
தீர்ந்துவிடும். எதிரிக்கு எதிரி, நண்பன், நம்ம இருவர் ரெண்டு பேர்களா?
ஆமா, நண்பனுக்கு நண்பன், உயிர் சிநேகிதர்கள்.
இனிமே நம்மளை வெல்லவோ கொல்லவோ ஒருவரால முடியாது.
ஆமா, கொல்லவோ யாரால முடியாது.
டேய் அப்பா, ரெண்டு பேரும் சின்னாய்க்குதுமா, ரெண்டு பேரும் புடுக்கும் அடிச்சுதான் போவோம்.
அதனால அபிமன்னுடைய தாலியை அறுத்து, சரியா, அவங்க அப்பமா தெரிச்சா ஐவராஜாக்கள் தன்னுக்கு தானே மகன் இறந்து விட்டான் அழிந்து போவார்கள்.
அறுத்து அறுத்து சரி,
சரியா? என் பகன் தீர்ந்துடும், உன்னுடைய பகன் தீர்ந்து போயிடும்.
என்னுடைய பகை தீர்ந்துவிடும்.
ஆமா, வெற்றி உனக்கு.
அதனால
புறப்படு.
அப்படியா ஆகட்டும், ஆசீர்வாதம் கொடுங்கள்.
ம், ஆகட்டும்.
வாயடா.
ஏய்
நான் சென்று வரேன்.
கூட இவனை கூட்டு போ.
ஆ
வந்த பாரு இல்ல இவன் தாலி எடுத்து போட்டு.
ஏய் சரி சரி, என் தாலியா இருக்கணும்னா
சரி போகலாமாடா?
ஆ ரெண்டு லட்ச ரூபா காசு வேணும்ன்றியா?
ஆ பயப்படாத.
ஆ
நான் செத்தா தாலியா இருக்கணும்னா
ஆ
யார் இவரா?
உன் பொண்டாட்டி தாலியா தான் இருக்கணும்.
ஏண்டா
சித்தூர் சித்தூர் சித்தூர்
ஏன்னா உன் பொண்டாட்டிக்கு நான் தானே ஆக முடியும்.
மலை மேலே.
மானா இவனை எத்தாத்தான் அடிச்சாலும் தேவையா பாருங்க, சரின்னு ஒண்ணுமே இல்லை.
ஏய், துரியன் வந்து வந்து நம்ம இடத்தில் உறவு முறை கொண்டு சிநேகிதன் ஆகிவிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ
ஆ
சிநேகிதனுக்கு செய்யக்கூடிய கடமையை செய்தால் நம் பள்ளியை கலைந்துவிடும், அவன் அண்ணவன் பள்ளியை கலைந்துவிடும்.
ஆ ஆமா ஆமா, போகலாம்.
போகலாமா?
என்னவோ தெரியலையே,
சனி முடிச்சவன
போய் ஒருத்தன் தாலியா இருக்கணும்னு நினைக்கும் போது போகும்போது ஒரு கால் முன்ன போது ஒரு கால் பின்னாடியே நிக்குதுங்க.
ஏண்டா ஒரு காலை முன்ன வச்சு ஒரு கால் பின்னாடி, ரெண்டு கால் முன்னாடியே போவோம்.
நான் மாட்டேன், நான் முன்னாடியே போதுங்க.
ஏய், சனி முடிச்சவன் போடா.
போலுமா போ.
ஏண்டா?
அவன் துரியோதனன் என்ன சொல்லியிருக்கிறாரு?
என்ன?
அபிமன்னனாகப்பட்டவன் மனப்பெண்ணை, அதாவது மனைவியை சுந்தரியை கூட்டிக் கொண்டு இந்த வழியா வருவான், அவனை பிடித்து மடிக்க வேண்டும் சொல்லியிருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா அபிமன்னனாகப்பட்டவன் எப்படியாப்பட்டவன் தெரியுமா?
ஆ
அவர் ஏற்கனவே இவங்க துரியோதன மாதிரி நூறு பேர் நூறு பேரைய பந்தக்காலில் பிடித்து கட்டிட்டு அந்த சுந்தரியை கல்யாணம் பண்ணவன் அபிமன்னன்.
ஆ ஆ ஆ
அவனை போய் நம்ம ஒரு ஆளு கொல்ல முடியும். ஆனா நீ வீரமான ஆளு, நீ அவனை ஜெயிச்சிருவ.
சரி. ஆ
அபிமன்னன் உன்னை கொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு பானத்தை எடுத்து விடுவான்.
ஆ ஆ
விடும்போது நீ திறமசாலி ஒதுக்கிக்குவ.
ஆ ஆ
அந்த பானம் வந்து என்னை பட்டுட்டு போடும், நான் பொட்டுட்டு போயிடுவேன்.
ஆ ஓஹோ,
நான் என் வீட்டுக்காரிக்கு ஒரே ஆம்பியா.
மற்றவங்களும் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
அது அவங்கவுங்களுக்கு தாங்க. அதனால நான் போயிட்டு என் பொண்டாட்டி கேட்டு வரேன்.
ஆ ஏ சரி, வாடா வாடா வாடா.
ஆ ஆ ஆ
தக்க சமயத்தில் ஓடோடி வந்து தக்க புத்தி ஆலோசனை எனக்கு உரைத்தார்.
ஆமா.
எனக்கென்று ஒரு மனைவி இருக்கின்றார் தெரியுமாடா?
ஆ யாரு?
என் மனைவி தெரியாது.
ஏ உன் பொண்டாட்டி எனக்கு தெரியும். என்னாண்டியா வந்தா?
என் மனைவி பேர் என்ன தெரியுமா? தெரியுமாடா? கனகவல்லி.
ஓ கணக்கு வள்ளி.
ஆ, நான் அழைத்தேன் என்று சொல்லி சீக்கிரமாக ஓடோடி சென்று அடுத்தது வந்து உண்டாதான் அவனிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம்.
ஆ ஆகட்டும்.
ஆ.
கனகா.
உனக்கு இது சொந்தம், எனக்கு இது சொந்தம், உலகத்துக்கு இதுதான் சொந்தமடா.
ஆ புரியல. சின்ன.
உனக்கு இது சொந்தம், எனக்கு இது சொந்தம், உலகத்துக்கு இதுதான் சொந்தமடா. பணத்திற்காண்டி உளறுவதால வந்த லாபம் அது மந்தமடா.